வணக்கம், வாங்க இரும்புலி பழம் பெறிக்கலாம் பாருங்க. இரும்புலி பழம் இப்படி தாங்க இருக்கும். அதான் காய் வந்து இந்த மஞ்சள் கலரில் இருக்கும். பழம் வந்து இது போல் சிகப்பாக இருக்குங்க. இதிலே கருப்பாக இருக்கிறது வந்து சொடலி பழம்னு சொல்லுவாங்க. இதுக்கு பேர் வந்து இரும்புலி பழம். இது ஒரு செடி. இது போல் முன்னோர்கள் சாப்பிட்டாங்க, நம்ம அப்பா சாப்பிட்டாங்க, திடமா தெம்பாக இருந்தாங்க. நம்மளுக்குலாம் இது என்னன்னே தெரில. அதான் எனக்கெல்லாம் ஓரளவு தெரியும்னு வச்சுக்க. இப்போ இருக்கிற பசங்களுக்கு காடுனா என்னன்னே தெரில. காடுன்னா அவங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு காடுனா வந்து ரியல் எஸ்டேட்காரன் மனை போடுறான் பாரு, அதுதான் காடுன்னு நினச்சிக்கிறாங்க இப்போ இருக்கிற பசங்க. இது போல் காட்டில் இருக்கிற பழங்கள்லாம் சாப்பிட்டோம், உடம்பு தெம்பாக இருந்துச்சு. இப்போ இதெல்லாம் சாப்பிட்றது கிடையாதுங்க. இதெல்லாம் எந்த மருந்தும் அடிக்காத இயற்கை என்ற இறைவனால் நம்மளுக்காக படைக்கப்பட்டது. அதாவது அந்த மனிதர்களுக்காக படைக்கப்பட்டது. ஆனால் இதை இப்போ நம்ம தான் சாப்பிட்றது கிடையாது. ஆனால் நம்ம முன்னோர்கள், நம்ம அப்பா, நானாக கூட சாப்பிட்டுருக்கிறேன். எனக்கு அப்புறம் இருக்கிற பசங்களுக்கெல்லாம் இதெல்லாம் என்ன பழனே தெரியாதுங்க. இந்த பழம்லாம் நம்ம சாப்பிட்றதுக்காக தான். இது போல் பழங்கள்லாம் சாப்பிட்டா தான் நம்ம உடம்பு திடமாக இருக்கும். இதில் வந்து எந்த ஒரு பூச்சி மருந்தோ எந்த ஒரு உரம் யூரியாவும் போடாத இயற்கை என்ற இறைவனால் நம்மளுக்காக படைக்கப்பட்டது. இதெல்லாம் நம்ம தாங்க யூஸ் பண்ணுறது கிடையாது. இதெல்லாம் சாப்பிடுங்க, நம்ம உடம்பு திடமாக இருக்கும், தெம்பாக இருக்கும். அதான் நல்ல விஷயங்களை பேசுங்க, நல்ல விஷயங்களை நினைங்க, நல்லதே பேசி நல்ல விஷயம் நல்லதே பேசி நல்லபடியாக நடந்தால் என்றைக்கும் நம்மளை நல்லா வச்சுருப்பான் அந்த இறைவன். அதாவது இருக்கிறவனுக்கு இறைவன், இல்லாதவனுக்கு இல்லைங்க. என்றைக்குமே நம்ம வந்து விவசாயம் சார்ந்து பேசுகிறோம். நம்ம பேசுகிற விஷயங்கள், நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது வந்து சும்மா இதை கொட்டை அது பெருசாக இருக்கும். ஆனால் பழம் இந்த தோல் மட்டும்தான் பழம். ஆனால் கொட்டை எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். இதில் கொட்டை இருக்கும். கலாப்பழத்தில் அந்த அளவுக்கு கொட்டை இருக்காது. அதே போல் சொடலி பழத்துலையும் இந்த அளவுக்கு பெருசாக இருக்காதுங்க கொட்டை. அதெல்லாம் சின்னதாக இருக்கும், அது டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு டேஸ்ட்டு, சொடலி பழம் ஒரு டேஸ்ட்டு, கலாப்பழம் ஒரு டேஸ்ட்டு, புலாப்பழம் ஒரு டேஸ்ட்டு, வண்டி பழம் ஒரு டேஸ்ட்டு, சூரப்பழம் ஒரு டேஸ்ட்டு, காரப்பழம் ஒரு டேஸ்ட்டு. இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒரு சுவையை கொடுத்து இந்த இறைவன் இந்த பூமியில் படைக்கப்பட்டுக்கிறாங்க. நம்ம வந்து நம்ம பேசுகிற விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சதா நம்ம ஊர் நாயகன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க, நம்ம ஊர் காட்டுக்கு வந்தால் இதெல்லாம் பெருசு தரேங்க. வாங்க, இதெல்லாம் பெரியங்க, சாப்பிடுங்க. நம்ம உடம்பு திடமாக இருக்கும் பாருங்கள், எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது பாருங்க. பைய தாந்துக்கிறியாப்பா?
ஆ.
சரி, பெருமா பை கொடு.